தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாம இந்த காசால மனித உயிர்கள் கொத்து கொத்தா எடுக்கிறது, இன்னும் மற்ற நாடுகளில் மனுஷங்க அந்த அளவுக்கு சாகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு அப்படி வலிக்கும். ஆனால் இப்போ கரூரில் நடந்திருக்க விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நாட்டில், நம்ம மாநிலத்தில், நம்ம ஊரில் நடந்திருக்கல அவ்வளோ பிரேத குவியல்களை பார்க்குறோம் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இந்த வீடியோவை ஒரு கனத்த இதயத்தோடு தான் நானே பண்ணுறேங்க. ஏன்னா ஒரு ஒரு காட்சியமும் கண்ணு வச்சு பார்க்க முடியல. அப்பேற்பட்ட விஷயம் நடந்திருக்கல கரூரில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம்.
இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24x7.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் நாமக்கல்ல இந்த பரப்புரையை முடிச்ச கையோடு கரூருக்கு கிளம்பி போறாரு. நாமக்கல் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஃபுல்லாக அதை கவர் பண்ணியிருந்தோம். இன்ஃபேக்ட் நாங்கள் அதை கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வைண்ட் அப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் இப்போ ஏற்பட்ட நியூஸ் காதில் வரவே என்ன நடக்குது ஏது நடக்குது எங்களுக்கே புரியலைங்க. அந்த அளவுக்கு அடுத்தடுத்த உயிர்கள் பறி போயிருக்குன்னு செய்திகள் வந்துட்டே இருந்துச்சு. ஒன்னா ரெண்டா 39 பேர் கரூர்ல மட்டுமே 39 பேர் அந்த மக்கள் சந்திப்பு நடந்துச்சு பாருங்க ஈவெண்ட், அதுல கூட்ட நெரிசலை சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அந்த 39 பேர்ல 5 சின்ன சின்ன பசங்க, 5 சின்ன சின்ன பொண்ணுங்க, 17 பெண்கள், 12 ஆண்கள், இத்தனை பேரும் அந்த ஒரே ஒரு சந்திப்புக்கு போன ஒரே காரணத்துக்காக உயிரிழந்திருக்காங்க. ஆக்சுவலா எந்த அரசியல் கட்சியும் இதை எதிர்பார்க்காது. அதாவது மலிவான அரசியல் சில பேர் செய்வாங்கல்ல, அப்போசிஷன்ல இருக்க அந்த பார்ட்டி கெட்ட பேர் வரணும்னு சொல்லிட்டு இது போல நம்மளே செஞ்சா எப்படி இருக்கும்னு, அது போல மலிவான அரசியலை எந்த அரசியல் கட்சியும் விரும்பாது, செய்யாது. இவ்வளவு மக்கள் உயிர்களை எடுத்துட்டு அரசியல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு பக்கம் இது போல பெருங்கூட்டத்தை நம்ம கூட்டுறோம் அப்படின்னா அங்க இது போல ஸ்டாம்பீட் நடக்கணும்னு எந்த அரசியல் கட்சியும் நினைக்காது அந்த கூட்டத்தை நடத்துறவங்க. ஸோ இந்த நேரத்துல இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஆணித்தரமா பேசுறதை விட்டுருவோம். சில நாட்கள் போகட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம். இப்போதைக்கு இந்த விஷயம் நடந்திருக்குல்ல, அதை பத்தி மட்டும் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த செய்தியை கேள்விப்படுற நமக்கே எப்படி இருக்குன்னா அத்தனை பேரை இழந்திருக்கான அந்த குடும்பத்தினர், அந்த மக்களோட தான் நம்ம இந்நேரத்துக்கு தோண நினைக்கிறோம். மக்களே, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சோகம் அங்க நடந்திருக்கு. அம்மா ஹேமலதா, அவங்களோட 2 பொண்ணுங்க சாய் லக்ஷனா, சாய் ஜீவா. விஜய் சாருக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்ன பசங்க வரைக்கும் ஃபேன்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ அவங்க அந்த ஈர்ப்பின் காரணமாகவே அந்த கூட்டத்துக்கு கிளம்பி போயிருக்காங்க. அரசியலுக்கும் இவனுக்கும் தொடர்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் கிளம்பி போயிருக்காங்க விஜய் அவர்களை பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக. அந்த ஒரு காரணத்துக்காக அந்த 3 பேர் உயிர் போயிருக்குங்க. இப்போ 1.75 வயசான ஒரு குழந்தை, அது தெரியுதா? அந்த குழந்தை, இந்த குழந்தையவும் கூட்டத்துக்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க. எத்தனை முறை சரி வேணா விடுங்க, எதுக்கு இந்த நேரத்தில் அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும்? போல கர்ப்பிணி பெண்கள்லாம், முதியவர்கள்லாம், குழந்தைங்கள்லாம் அந்த கூட்டத்துக்கு வர வேணாம்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி குழந்தைய தூக்கிட்டு வராங்க. விஜய் சார் மேலே இருக்க கிரேஸ் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்க முடியுது. ஆனால் அதுக்காக அவங்க கொடுத்துருக்க விலை இருக்கு பாருங்க, அது உயிர்கள் நினைக்கும் போது அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த அம்மா இருக்காங்களே, அந்த பையனோட அம்மா, அந்த குட்டி பையங்க, அந்த பையனோட அம்மா, இவங்களுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச வராது, மாற்றுத்திறனாளி. அந்த அம்மாவால் அழக்கூட முடியலங்க. ஏன்னா 1.75 வயசு பையன், குட்டி பையன், அந்த பையனோட பிரேதத்தை பார்க்குற அம்மாவால் எப்படிங்க கதறி அழ முடியும்? அவங்க ஷாக்ல உறைஞ்சிருக்காங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுற்றி அவங்களுக்கு தெரியல. அந்த பிரேதம் இருக்குல்ல, அந்த பிஞ்சு உடம்பு, அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு உதாரண காட்சி மட்டும்தான். இது மாதிரி தான் பல குடும்பங்கள் இப்போ கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. வரிசை கட்டி நிற்கிறதுல இந்த தவெக கூட்டம் சார்ந்து மக்களை நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். அமரர் ஊர்திகளை பார்த்துருப்பீங்களா? இப்போ அந்த இடம் முழுக்க அந்த காட்சி தான் தென்பட்டுச்சு. அவ்வளோ பேர் அங்கே மூச்சு திணறி அவ்வளோ சஃபகேட் ஆகிறாங்க. அவங்கள தூக்கிட்டு ஆம்புலன்ஸில் வச்சு அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றதுக்குள்ள அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் ஒரு வழியாயிட்டாங்க. நல்ல வேளை சில பேர் இப்போ இருக்க உயிர் பழைச்சிருக்காங்களே, அதுக்கு காரணம் அவங்கள விரைவாக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணது தான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சில குற்றச்சாட்டுகளும் இருக்குது. அதை பற்றி போக போக பேசுவோம். ஸோ இந்த அளவுக்கு அமரர் ஊர்திகளை தான் அங்கே பார்க்க முடிஞ்சுது. ஆம்புலன்சஸ் எல்லாமே அமரர் ஊர்திகள் வாகனமாக காட்சி அளிச்சு எப்படி இருக்கும் அந்த காட்சியை பார்க்க முடிஞ்சது. டாக்டர் சுகந்தி ராஜகுமாரி, இவங்க கரூர் மருத்துவ கல்வி அண்ட் ஆராய்ச்சி இயக்குனருங்க. இவங்க என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் 39 பிரேதங்கள் அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்களாம். 31 பிரேத பரிசோதனை முடிஞ்சதா சொல்றாங்க. 2 பேருக்கு மட்டும் வெண்டிலேட்டர் பொருத்தப்பட்டிருக்கு. அவங்க கவலைக்கிடமான நிலையில இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஏற்கனவே பலி எண்ணிக்கை மேலே போயிடுச்சு. முதல்ல 17 பேர்னு ஆரம்பிச்சது, 22 பேர், 30, 39 வந்துருச்சு. இப்போ இவங்க ஒரு கிரிட்டிக்கலா இருக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னா, 25 பேரோட உடல்கள் உறவினர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சாங்க. அவங்க ரிச்சுவல் சார்ந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த குடும்பம்லாம் கதறி ஆடுற காட்சி இருக்கே, கண் வச்சு பார்க்க முடியாது உங்களால். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருந்தாங்களே, அவங்க கிட்டத்தட்ட 60 பேருங்க. இதில் 21 பேரோட உடல் நலம் தேறி இருக்கு. நமக்கு கிடைச்சிருக்க ஒரே ஆறுதல் செய்தி இதுதான். அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மீதம் இருக்கவங்க மட்டும் சிகிச்சை நடந்திருக்கிறதாவும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சிகிச்சையில் இருக்கவங்களாம் இருக்காங்களே, அவங்க அந்த ட்ராமாவை எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் இருக்கு பாருங்க. இதை நீங்கள் கேட்கறதுக்கே மனதைரியம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறேன். 4 மணிக்கு, சாயங்காலம் 4 மணிக்கு விஜய் அவர்கள் வருவார்னு சொல்லியிருக்காங்களாம். அதன் பிற்பாடு ரொம்பவே நெரிசல் அதிகரிச்சிருக்கு. விட்டுருங்க, வெளியே போற அப்படின்னு இந்த அம்மா கெஞ்சிருக்காங்க லிட்டரலா அங்க இருந்தவங்க கிட்ட. அவங்களும் விஜய் பார்க்குற கிரேஸ்ல நிறைய பேர் இருந்திருக்காங்களா, எல்லாரும் விஜய் வந்துட்டார் வந்துட்டாருன்னு இதையே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. 2 பக்கமும் கயிறு போட்டிருக்காங்களாம். அதாவது வாகனம் வந்துகிட்டு இருக்கு, பரப்புரை வாகனம், ஃபுல்லா மக்கள் கூட்டம். இந்த பக்கமும் கயிறு, இந்த பக்கமும் கயிறு. நீங்க அவ்வளவு சீக்கிரம் வெளியே போக முடியாத அளவுக்கு தான் கயிறு கட்டியிருந்தாங்க.
எந்த பக்கமும் என்னை வெளியே போகவே விடலைங்க. நான் ட்ரை பண்ணியும் அவ்வளோ கூட்டம். விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் நெரிசல் உச்சத்துக்கு போச்சு. ஒருத்தர் மேல ஒருத்தர் விழ ஆரம்பிச்சதா சொல்றாங்க. தொண்டை வறண்டு போச்சு எனக்கு, அந்த அளவுக்கு தாகமா இருந்துச்சு. நான் நினைச்சிட்டேன் இதுக்கப்புறம் நான் பிழைக்க முடியாதுன்னு நான் கத்தி கதற ஆரம்பிச்சிட்டேன். யாரையும் பார்க்கலங்க. ஒரு கட்டத்துல எனக்கு யாரையும் பார்க்க வேணாம், நான் இங்கிருந்து போனா போதும், உயிரோடு போனா போதுன்ற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். அதை சொல்லி சொல்லி நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் வழி விட மாட்டாங்களே, எல்லாம் கூட்ட நெரிசலில் சிக்கியிருக்காங்களே, நான் சொல்லி சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்பயும் என்னை வெளியே போகவே விடலைங்க. விஜயோட வாகனம் வந்துச்சுல, அது வந்ததுக்கு அப்புறம் தான் நெரிசல் ரொம்ப பீக்குக்கு போயிட்டு நசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மூச்சே விட முடியல. கிட்டத்தட்ட நான் செத்துட்டேன், என் குடும்பத்துக்கு இனிமே நான் இல்லை, உயிரோடு இருக்க மாட்டேன்னு நான் நினைச்சிட்டேன். குடும்பத்தோடு வந்த எங்களை நசுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அம்மா மட்டும் இல்லை, ஃபேமிலியை கூட்ட அழைச்சிட்டு வந்திருக்காங்க. 2 பேர் அந்த அம்மாவோட கால் மேலே விழுந்திருக்காங்களாம். அதாவது ஸ்டாம்பீட் நடக்குதுன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒட்டு மொத்தமாக உங்களோட தலையை அவங்களோட தலையை எப்படி மோதி விழுறது கிடையாது. உங்களோட கால்லேயே 2-3 பேர் விழுந்துட்டாங்கன்னா நீங்கள் எப்படி மூவ் பண்ண முடியும் அந்த நெரிசல்ல? இதை தான் அந்த அம்மா சொல்றாங்க. தலையை தூக்கி காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டேன். எப்படியோ மூச்சை பிடிச்சிட்டு தலையை தூக்கி காப்பாத்துங்கன்னு கேட்டேன். ஒருத்தர் என்னோட கையை பிடிச்சி தூக்குனாருங்க. ஆனா அப்பயும் என்னோட கால் இருக்குல்ல, அது அந்த என் கால் மேலே விழுந்தவங்க உடம்புல மாட்டிக்கிச்சு. அப்படியே ஒருத்தர் மேல ஒருத்தரா கீழே சரிய ஆரம்பிச்சாங்க. என்ன மாதிரியா தான் அங்கே பல பேர் சஃபகேட் ஆனாங்கன்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம யாரும் எங்களை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வரலன்ற விஷயத்தையும் சொல்றாங்க. ஏன்னா சில பேர் குற்றச்சாட்டு முன் வச்சாங்களே, தாவைக்காவினர் போயிட்டு வீடு வீடா நீங்க வாங்க வாங்கன்னு வலுக்கட்டாயமா கூப்பிட்டு வந்தாங்கன்னு. அது போல யாரும் எங்களை கூப்பிடலங்க. நாங்களாதான் விஜய் அவர்களை பார்க்கணுன்ற ஆசையில இங்க கிளம்பி வந்தோம். நாங்க வந்தது தப்பு அப்படின்னு அந்த நெரிசல்ல சிக்கணும்ல, அப்பதான் எங்களுக்கு புரிஞ்சது. அப்பவே சொன்னாங்க எங்க வீட்டுல, போகாதம்மா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நடந்த பரப்புரை கூட்டங்களே மக்கள் கூட்டம் அப்படி இருந்துச்சு, எல்லாம் நசுங்கி வந்தாங்க, அதுல பெரிய விபத்து ஏற்படலை, ஆனா இந்த முறையும் சொல்ல முடியாது, பாத்துக்கமான்னு சொன்னாங்க. நாங்க கேட்காம வந்தோம். அந்த அம்மா கதறாங்க. அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு ஸ்கூல் படிக்கிற பையங்க, இந்த பையனும் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கா. அப்படி இவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் என்னென்ன சொல்றாருன்னா, ஸ்கூல் முடிஞ்சதுமே பிற்பகல் போல நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீடு வந்ததும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க வீட்டுக்கு. வாடா இது போல பரப்புரை சந்திப்பு நடக்குது, விஜய் வராராம், போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் விஜய் சார் மேல இருக்க கிரேஸ் இருக்குல்ல, அதன் காரணமா கிளம்பி போயிட்டேன். இந்த ஆசையில போன என்ன கூட்டத்துல போட்டு நசுக்கி எடுத்துட்டாங்க. ஒரு கட்டத்துல கூட்டம் அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது அவங்களா நினைச்சு கால் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது இல்ல, அந்த கூட்டம் அவங்கள அப்படியே தள்ளிட்டு போகும் நெரிசல். ஓகேவா, அந்த மூவ் புரிஞ்சுக்குங்க. அந்த டைம்ல ஒரு சந்து, சின்ன சின்ன சந்து இருக்கும்ல, அதுக்குள்ள எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா போயிட்டோம். நான் மட்டும் இல்லைங்க, பெண்கள் நிறைய பேரும் அந்த சந்துக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க. குழந்தைங்கள்லாம் மூச்சு திணறாங்க. அதை நான் பார்த்தேன், எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு அந்த பையன் சொல்றாரு. விஜய் பேசுறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி தான் நடந்ததா சொல்றாரு. அதாவது அவரோட சொல்ற விஷயத்துல இருக்க உண்மை என்ன தெரியுமா?
இப்படி ஸ்டாம்பீட் ஆரம்பிச்சிருச்சுன்ற விஷயம் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் அவருக்கு தெரிஞ்சதா தெரியலையான்னு தெரியல. ஆனா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்ற மாதிரி தான் இந்த பையன் சொல்லியிருக்காப்புல. அடுத்ததா ஒரு நபர் பயங்கர ஆவேசமா அங்க கூச்சல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த நெரிசலாம் நடந்து முடிஞ்சதுல அதுக்கப்புறமா விஜய் இங்க வந்தே ஆகணும்னு ஒத்த கால நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வெளியூர்லாம் கிளம்பி போக முடியாது, இங்க எவ்வளவு பெரிய விஷயம் நடந்த பிற்பாடுன்னு சொல்றாரு. அவருக்கு அந்த இன்டென்ஷன் இல்லை விஜய் அவர்களுக்கு கண்டிப்பா ஃபேஸ் பண்ண தான் போறாரு. பட் அந்த விஷயத்த ஆவேசத்துல பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கான கோர்ட் இந்த இடம் தான், மக்கள் கூட்டினா இந்த இடம் தான், உயிரிழப்புக்கு அவர் பதில் சொல்லியே தீரணும்னு இப்படி ஒரு சைட்லயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கொடுமையிலும் கொடுமை, 13 வயசு பையன், அந்த பையனை பறி கொடுத்த தாய், இந்த அம்மாவும் கண்ணீர் மல்க பல விஷயங்களை தெரிவிச்சாங்க. அதுல முக்கியமாக அவங்க சொன்னது என்ன தெரியுமா? அதாவது விஜய் தான் இதுக்கு காரணம்னு மெஜாரிட்டி தரப்பு இப்ப பாயிண்ட் அவுட் பண்றாங்களே, ஆனா இந்த அம்மா கண்ணோட்டம் வேற மாதிரி தான் இருக்கு. மறந்துடாதீங்க, பையனை பறி கொடுத்த அம்மா சொல்ற விஷயம். விஜய் சாரை பார்க்கணுன்ற ஆசையில தான் நாங்க இங்க வந்தோம். ஆனா போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் கேட்டா அவங்க வேற விளக்கம் சொல்றாங்க. அதை அடுத்தடுத்து நான் போக போக வெளியில சொல்றேன். போதிய பாதுகாப்பு எங்களுக்கு அவங்க பெருசா கொடுக்கல, எதுக்காக குறைவான பாதுகாப்பு தந்தீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டாங்க. விஜய் மேல எந்த குறையும் கிடையாதுன்னு இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த அம்மாவோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து சில பேர் என்னம்மா பையனை பறி கொடுத்து அவருக்காக சப்போர்ட் பண்றீங்கன்னு நினைக்கலாம். ஆக்சுவலா களத்துல இருந்து யார் யார் என்ன சொல்றாங்களோ அதை பாரபட்சம் இல்லாமல் எல்லாத்தையும் உங்க முன்னாடி கொண்டு வந்துட்டு இருக்கேன். அதனால தான் இந்த அம்மா சொன்னதை கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். செய்தியாளர்கள் ஆக்சுவலா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துருச்சுங்க. செய்தியாளர்கள் புடை சூழாமையா இருப்பாங்க. விஜய் அவர்கள் பொதுவாக பிரஸ் மீட்லாம் வைக்க மாட்டாரு. ஆனா இது எப்பேற்பட்ட அனர்த்தம், வச்சிருக்கணுமா வச்சிருக்க கூடாதா, அவர் விளக்கம் கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்க கூடாதா? It's up to you மக்களே. இந்த ஸ்டாம்ப் எல்லாம் அங்க நடந்து முடிஞ்சிருச்சா? எப்படியோ ஒரு வழியா விஜய் அவர்கள் அவரோட பாதுகாவலர்கள் உதவியோடு வாகனத்துல அழைச்சிட்டு வரப்பட்டாரு. இந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்க கூட்டு வந்துட்டாங்க. அங்க பிரஸ் பீப்புள் எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் அங்க வருவார்னு நல்லாவே தெரியும். பட் வந்தவர் பிரஸ்ஸை சந்திக்கவே இல்லைங்க. பிரஸ் அந்த அளவுக்கு கேள்வி மேல கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சார் சார்ன்றாங்க. அவருக்கு மன ரீதியா அவரு பாதிக்கப்பட்டாரான்னு தெரியல விஜய் அவர்கள் இந்த செய்தியை கேட்டு, இல்ல பதில் சொல்ல வேணாம்னு அவரே முடிவு எடுத்துட்டாரான்னு தெரியல. அங்கிருந்து சட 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 சடன்னு கிளம்பி போயிட்டாரு.
கிளம்புனவர் ஸ்ட்ரைட்டா பனையூர்ல இருக்கிற வீடு இருக்குல்ல, அங்கதான் வந்திருக்காரு. ஆக்சுவலா விஜய் அவர்களோட வீடு இருக்குல்ல, அந்த ஒரு தங்குற இடம் இருக்குல்ல, அங்க ஃபுல்லா போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணிக்காக. எதுக்காக பாதுகாப்பு பணின்னு கேட்டீங்கன்னா, தவெக தொண்டர்கள் அதிக அளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாரையும் இப்போதைக்கு கட்டுப்படுத்தணும் அந்த இடத்துல ஒண்ணு. ரெண்டாவது, இந்த செய்தி கேள்விப்பட்டு பல பேரும் கோபப்படுவாங்கல்ல, அவங்க விஜய் சாரோட வீடு இல்லைன்னா அவர் இருக்கிற இடங்கள் சார்ந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அந்த பிரச்சனையும் இருக்கு. அது இன்னும் சட்டம் ஒழுங்குக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். இதனால தான் போலீசார் அங்கே ஃபுல்லாக குவிக்கப்பட்டாங்க. சாலையோட ரெண்டு பக்கமும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுருச்சு. அவ்வளோ சீக்கிரம் யாரும் அந்த பகுதியை ஆக்சஸ் பண்ணாத வகையில். விஜய் அவர்கள் அதுக்கப்புறம் தான் உருக்கமான பதிவு ஒன்றத்தை போட்டிருக்காரு. அது என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, இதயம் நொறுங்கி போயிருக்கேன், தாங்க முடியாத வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனையிலையும் துயரத்திலையும் உழன்று கொண்டிருக்கிறேன்னு போட்டிருக்காரு. கரூர்ல உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் இதே ஸ்டேட்மெண்ட்டை பிரசுகிட்ட சொல்லியிருந்தாருன்னா ஓரளவுக்காச்சும் மக்கள் ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்க. அவர் பதிவா போட்டதே இல்லைங்க, நீங்க அங்கிருந்து பேசியிருக்கணும் அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, மதியழகன் தவெகவோட கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர். ஆக்சுவலா கரூர்ல ஒரு முக்கியமான ஈவெண்ட் டிவிகே சார்ந்து நடக்குதுன்னா இவர் தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ இவர் மேல போலீசார் 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணாங்க. எங்களுக்கு நல்லாவே தெரியும், வழக்கு பதிவு ஒருத்தர் சார்ந்து நிற்காத, அடுத்தடுத்து போகணும். அடுத்தபடியா இந்த தவெக பொதுச் செயலாளர் இருக்கார்ல ஆனந்த், அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து 4 பேர் மேல வழக்கு பதிவுங்க. முதல்ல 4 பிரிவுகள்னு ஆரம்பிச்சாங்களா, அதை 5 பிரிவுகள் வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. இது இப்படியே மேலே போயிட்டு நீண்டு விஜய் அவர்கள் வரைக்கும் கேஸ் ஃபைல் பண்ற விஷயம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா, தனிநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குல்ல, அவங்க கையில தான் இருக்கு அந்த விஷயம். ஓகே, அன்பில் மகேஷ் அவர்கள் சமீபத்தில் இவர் கண்ணீர் விட்டு நம்ம பார்த்திருந்தோம். அதை கிட்டத்தட்ட ஆனந்த கண்ணீர் தான் சொல்லணும். அதாவது கல்வியில தமிழ்நாடு தான் டாப்ல இருக்குன்ற விஷயத்த உவமைப்படுத்தி ஒரு ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணாங்க நம்ம கவர்மெண்ட். அந்த ஈவெண்ட்ல மாணவ மாணவிகள்லாம் மேடையில பேசினாங்க பாத்தீங்களா. அந்த டைம்ல அன்பில் மகேஷ் அவர்கள் அழுதாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. இதுக்கப்புறம் ஒரு கண்ணீர் வடிக்கிற காட்சியா இந்த நிகழ்வு தான் பார்க்க முடியுது. இது போல ஸ்டாம்பேட் நடந்துச்சுன்ற விஷயம் தெரிஞ்சதும் ஒவ்வொருத்தரா கிளம்பி கரூருக்கு போக ஆரம்பிச்சாங்களா. அந்த வகையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இருக்க ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த இடத்துல போய் பார்த்த பிற்பாடு உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டாருங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க போயிடுச்சேன்னு அவரு கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிஷன்லாம் ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னாங்களே கேட்கலையேன்ற மாதிரி அவர் தன்னோட ஆதங்கத்தை அங்க கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுவும் நடந்துச்சு.
இன்னைக்கு பாருங்க, ஐயோ, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு. 36 நின்னா சரி.
செந்தில் பாலாஜி அவர்கள் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் சில பேர் அட்மிட் ஆயிருக்காங்களே, அவங்க கிட்ட கட்டணம் வசூலிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். அந்த செலவையும் ஃபுல்லாக கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும். நாமக்கல் அண்ட் சேலத்துல இருந்து கூடுதல் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கான்ற விஷயத்தையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தார்.
கொஞ்சம் வழி விடுங்க.
Senthil Balaji அவர்கள் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் சில பேர் அட்மிட் ஆயிருக்காங்களே, அவங்க கிட்ட கட்டணம் வசூலிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். அந்த செலவையும் ஃபுல்லாக கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும். நாமக்கல் அண்ட் சேலத்துல இருந்து கூடுதல் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கான்ற விஷயத்தையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தார்.
அமைச்சர்
Senthil மக்களே, என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. அது சார்ந்த கேள்விக்கான பதில்களை மட்டும் கீழே பதிவிடுங்க. அதான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த விஷயத்துல இப்போதைக்கு ப்ளேம் பண்ண விரும்பல. போட்டோம், சில நாட்கள் போட்டோம், அதுக்கப்புறம் டீட்டெயில் அதை பத்தி பேசுவோம். இந்த பெருந்துயருக்கு யார் பொறுப்பேற்கணும்னு நினைக்கிறீங்க? யார் பொறுப்பேற்கணும்னு நினைக்கிறீங்க? உயிரிழந்த எல்லாரும் ஆன்மா சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.